அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது +2 தேர்வு எழுதிய மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. மாணவர்கள் தங்களது மதிப்பெண் பட்டியலை பதிவிறக்கம் செய்யவும், விடைத்தாள் நகல் பெறுவதற்கு விண்ணப்பிப்பதை குறித்தும், மறுகூட்டலுக்கு விண்ணப்பிப்பது குறித்தும் அரசு தேர்வுகள் இயக்ககம் முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதை பற்றிய முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு share பண்ணுங்க. Manitha Sevai channel subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. +2 மாணவர்கள் தங்களது மதிப்பெண் பட்டியலை பதிவிறக்கம் செய்வது குறித்தும், விடைத்தாள் நகல் பெறுவதற்கு விண்ணப்பிப்பது குறித்தும் அரசு தேர்வுகள் இயக்ககம் வெளியிட்டுள்ள ஒரு செய்தி குறிப்பை நம்ம பார்ப்போம். மார்ச் 2025 மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வுகள் மதிப்பெண் பட்டியல் பதிவிறக்கம் செய்தல் மற்றும் விடைத்தாள் நகலுக்கு விண்ணப்பித்தல் குறித்த செய்திக்குறிப்பு. மதிப்பெண் பட்டியல் பதிவிறக்கம் செய்தல். மார்ச் 2025 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய பள்ளி மாணவர்கள் தங்கள் பயின்ற பள்ளி தலைமை ஆசிரியர் வழியாக மதிப்பெண் பட்டியலை 12/5/2025 அன்று காலை 11 மணி முதல் பெற்றுக்கொள்ளலாம். அல்லது www.dge.tn.gov.in என்ற இணையதளத்தில் notification பகுதியில் சென்று HSC second year March 2025 statement of marks பக்கத்தில் தங்களது பிறந்த தேதி மற்றும் பதிவெண் ஆகிய விவரங்களை உள்ளீடு செய்து தாங்களாகவே மதிப்பெண் பட்டியலை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். தனித்தேர்வர்கள் www.dge.tn.gov.in என்ற இணையதளத்தில் notification பகுதியில் சென்று HSC second year March 2025 statement of marks பக்கத்தில் தங்களது பிறந்த தேதி மற்றும் பதிவெண் ஆகிய விவரங்களை உள்ளீடு செய்து தாங்களே பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். விடைத்தாள் நகலுக்கு விண்ணப்பம் செய்தல் குறித்து விடைத்தாள் நகல் கோரி விண்ணப்பிக்க விரும்பும் பள்ளி மாணவர்கள் தங்கள் பயின்ற பள்ளிகள் வழியாகவும், தனித்தேர்வர்கள் தாங்கள் தேர்வு எழுதிய தேர்வு மையங்கள் வழியாகவும் 13/5/2025 செவ்வாய்க்கிழமை காலை 11 மணி முதல் 17/5/2025 சனிக்கிழமை மாலை 5 மணி வரை விண்ணப்பிக்கலாம். +1 அரியர் தேர்வர்களும் விடைத்தாள் நகல் கோரி மேற்கண்ட நாட்களில் விண்ணப்பிக்கலாம். ஒவ்வொரு பாடத்திற்கும் விடைத்தாளின் நகல், அதாவது copy of the answer script பெறுவதற்கான கட்டணம் ரூபாய் 275. தேர்வர்கள் விடைத்தாள்களின் நகலிற்கான கட்டணத்தை விண்ணப்பிக்க உள்ள பள்ளியிலேயே பணமாக செலுத்த வேண்டும். விடைத்தாள் நகல் பெற்ற தேர்வர்களுக்கு மட்டுமே பின்னர் மறுகூட்டல் அல்லது மறு மதிப்பீட்டிற்கு விண்ணப்பிக்க வாய்ப்பு வழங்கப்படும். விடைத்தாளின் நகலினை இணையதளம் வழியாக பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டிய நாள் ஊடகங்கள் மற்றும் www.dge.tn.gov.in என்ற இணையதளத்திலும் வெளியிடப்படும். விடைத்தாள் நகல் பெற்ற தேர்வர்களுக்கு மறுகூட்டல் மறுமதிப்பீடு செய்திட விண்ணப்பிப்பதற்கான தேதியும் பின்னர் அறிவிக்கப்படும். இவ்வாறு இந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே +2 மாணவர்கள் தங்கள் மதிப்பெண் பட்டியலை இவ்வாறு இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அல்லது உங்கள் பள்ளி தலைமை ஆசிரியர் வழியாகவும் பதிவிறக்கம் செய்து மதிப்பெண் பட்டியலை பெற்றுக் கொள்ளலாம். தனித்தேர்வர்களும் இவ்வாறு இணையதளத்திலிருந்து உங்களது மதிப்பெண் பட்டியலை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பிறந்த தேதி மற்றும் பதிவெண்ணை மறக்காமல் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். விடைத்தாள் நகலுக்கு விண்ணப்பிப்பவர்களும் தனித் தேர்வர்கள் தாங்கள் தேர்வெழுதிய தேர்வு மையங்கள் வழியாகவும் பள்ளி மாணவர்கள் தாங்கள் பயின்ற பள்ளிகள் வழியாகவும் விடைத்தாள் நகலுக்கு விண்ணப்பிக்கலாம். 13/5/2025 அன்று முதல் 17/5/2025 வரை விண்ணப்பிக்கலாம். ஆகவே மாணவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. Manitha Sevai channel subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.